வாங்க சார் வாங்க. சில்வர் கேஸ்கட் பார்க்கணுமா? செட்டியார் பார்க் பார்க்கணுமா? கோக்கஸ் வாக் பார்க்கணுமா? போட் கிளப் பார்க்கணுமா? சோலா பார்க் பார்க்கணுமா? தொப்பி தூக்கி பாறை பார்க்கணுமா? கடைசியா சூசைட் பாயிண்ட்ல விழணுமா? சாரி பார்க்கணுமா? அழகானது, அற்புதமானது. இது ஜான்சி ராணி, இது எலிசபெத் ராணி. ஒரு தடவை ஏறுனீங்கன்னா இறங்குறதுக்கு மனசே வராது. பென்ஸ் கார் மாதிரி ஸ்மூத்தா இருக்கு சார். சரோ வாங்க சார் வாங்க. ஃபுல் ரவுண்டா ஆஃப் ரவுண்டா? என் குதிரை மேல ஏறி சவாரி செய்யற லவ்வர்ஸ்க்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகிடு. அப்படி ஒரு ராசியான குதிரை. ஐயா ஏறுங்க, அம்மா நீங்களே ஏறுங்க, ரெண்டு பேரும் வந்து ஏறுங்க. வாங்க வாங்க. நீங்க ரெண்டு பேரும் உண்மையான காதலர்களா, இல்ல வீட்டை விட்டு ஓடி வந்தவங்களா, தள்ளிட்டு வந்ததா, இல்ல சேர்ந்தே வந்தீங்களா, வந்த இடத்துல சேர்ந்ததா?
உனக்கு வேண்டியது ரேட்டு தானே, ஏன் இதெல்லாம் கேக்குற?
கேப்பையா, நான் இந்த நாட்டின் குடிமகன். நான் எல்லாம் கேட்காதனாலதான் இந்த நாடு இப்படி ஆகி போச்சு.
நாங்கெல்லாம் அப்படி இல்ல, உண்மையான காதலர்கள்.
இப்படித்தான் வர்றவங்க எல்லாம் சொல்றாங்க. ரெண்டு வருஷம் வாழ்ந்துட்டு அந்த இளமையும் கிளாமரும் போனதுக்கு அப்புறம் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, அதனால நாங்க டைவேர்ஸ் பண்ணிக்கிறோம், மற்றபடி எல்லாம் ஒண்ணு இல்ல, நாங்க எப்பவும் போல நண்பர்களாவே இருந்துக்கிறோம். பிரிஞ்சவங்க பிரிஞ்சிட்டு போக வேண்டியதானடா, அப்புறம் என்ன நண்பர்கள்? ஊரையும் குழப்பி இவங்களும் குழம்பி போயிருது. ஐயோ தலைய பிச்சுக்கலாம் போல் இருக்கு.
கேட்டுக்கங்க.
உனக்கும் தான், நீயும் கேட்டுக்க.
ம், கேட்டால் வாழ்ந்துருவீங்க. வணக்கம் சார்.
பாப்பா கிருஷ்ணா வா.
நம்ம நாற்பது கோடி ரன்னிங்ல இருந்தது, இன்னைக்கு நல்ல கலெக்ஷன் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏதோ நான் செய்த புண்ணியம் கர்த்தர் உன்னை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்காருப்பா.
கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தாரோ இல்ல கந்தர் கொண்டு வந்து சேர்த்தாரோ, என்ன மாதிரி தொழிலாளியும் உங்களை மாதிரி முதலாளியும் பரஸ்பர அன்பா இருக்கிறது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரேர். நான் ஒண்ணு கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டீங்களே?
கேளுப்பா.
உங்க பொண்ணுக்கு காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்குங்க. நான் ஏன் சொல்றேன்னா, மனுஷனுடைய நிலைமைய சொல்ல முடியாது. நாளைக்கு உங்களுக்கே ஏதாவது ஒண்ணு ஆகி பட்டுன்னு புட்டுக்கிட்டீங்கன்னு வைங்க,
என்னப்பா அது?
அப்படி எல்லாம் ஒண்ணு ஆகாது. அப்படி ஆகிட்டா அந்த பொண்ணுனுடைய நிலைமை என்ன? அப்ப இல்லாத பொண்ணு ஜாக்கி இல்லாத குதிரைக்கு சமம்.
எவ்வளவு பெரிய தத்துவம். நானும் வீட்டோட ஒரு மாப்பிள்ளையை தேடிட்டு தான்ப்பா இருக்கேன், கிடைக்க மாட்டேங்கிறானே.
நாற்பது குதிரை, எஸ்டேட்டு, பங்களா நமக்கு அமைஞ்சது. இங்கேயே அடுப்பத்தை வச்சிடலாம்.
கர்த்தர் உங்களை காப்பாற்றுவாராக. என்னப்பா அது திடீர்னு சைலண்ட் ஆயிட்ட?
இல்ல, இப்படிப்பட்ட ஒரு அழகான பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையா அமையணுமே நினைச்சேன். நான் எங்கேயோ போயிட்டேன். இங்க பாரு மேரி, உங்க அப்பா பூசணிக்காய் தலையன். அன்னைக்கு ஹோட்டல்ல பேசுனத பார்த்தா நம்ம கல்யாணம் நடக்காது, இப்ப பிரிஞ்சிருவோம்.
நீங்க ஆம்பளை சட்டுன்னு அப்படி சொல்லிடுவீங்க, நான் அப்படி சொல்ல முடியுமா? என் உயிரே நான் உங்க மேல வச்சிருக்கேன்.
என் மேல உசுர வச்சுட்டு நீ என்ன பொணமா அலையிற? சொல்றத கேளுமா, அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரு. நான் எதையோ மனசுல வச்சுட்டு உனக்கு கல்யாணம் ஆகலையான்னு கேட்க, அது உங்க ஒப்பன் சிலேஸ் போடுற அளவுக்கு கொண்டு வந்து விடும்னு நான் எதிர்பார்க்கல.
அப்படி எல்லாம் பேசாதீங்க. நீங்க கிடைக்கலன்னா நான் செத்து போயிடுவேன்.
அப்படியா? நம்ம காதலை பிரிக்க படைச்ச ஆண்டவனாலேயே முடியாது.
டேய், உங்களை பிரிக்க ஆண்டவன் தேவையில்லடா, அப்பனே போதும். ஆமா, காதல் பண்ற ஒவ்வொருத்தரும் எங்களை பிரிக்க ஆண்டவனாலேயே முடியாதுங்கிறீங்களே, ஆண்டவனுக்கு வேற வேலையே கிடையாதா? டேய், உண்ட வீட்டுக்கு ரெண்டக நினைச்ச துரோகி.
அது என்ன உண்ட வீட்டுக்கு ரெண்டகா?
தெரியாது, எல்லாரும் சொல்றாங்களே நானும் சொன்னேன்.
தெரியாதல்ல ஏன் சொல்றீங்க?
Come to the point.
ஏ
என்கிட்ட வேலைக்கு சேரும் போது எவ்வளவு கெஞ்சின, உடம்புல கொஞ்சம் கொழுப்பு வச்ச உடனே ஏன் பொண்ணையே கை வைக்க பாக்குறியா?
கொடைக்கானல்ல நீங்க எப்படி இருந்தீங்க? புரோட்டல்ஸ்க்கு குதிரை சாணி பொறுக்கிட்டு இருந்தீங்க. பிற்காலத்துல குதிரைக்கே ஓனரா வரல.
இதெல்லாம் தெரியுமா உனக்கு?
இன்னும் சிலதை சொல்லுவேன், உங்க பொண்ணு பக்கத்துல இருக்கேன்னு பாக்குறேன்.
டேய், இனிமே உனக்கு என்கிட்ட வேலை கிடையாது. வாங்குறத உன்னை வீட்டுல வச்சு பூட்டுறேன்.
மாமா, ஒரு சின்ன ரெக்வஸ்ட், உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்க.
என்ன சொல்லு?
வேண்டாங்களே, திறந்த வீட்லயே வைங்க, பூட்டாதீங்க.
ஏன்?
பூட்ட பூட்டத்தான் காதலுக்கு ஊட்டம் பிறக்கும்.
சரி, பூட்டல, வா.
உங்கள் வீட்டு கண்ணாடி ஜன்னல் நொறுக்கப்படும், உன்னை வெளியே தூக்கப்படும், உன்னை என் மனைவி ஆக்கப்படும். உங்க அப்பா வச்சிருக்கானே குதிரைங்கிற பேர்ல கழுதிங்க, அதை விட ஒரு பெரிய அரேபியா குதிரையில வந்து உன்னை அலாக்காக தூக்கிட்டு போயிடுவேன். உன் அன்பு காதலன் கிருஷ்ணன் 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 கிருஷ்ணன்.
லெட்டர் படிச்சு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லு. என்னைக்குமே நான் அவரோட மேரிதான். எங்க அப்பா எனக்கு முக்கியம் இல்ல.
அப்ப முக்கியம் இல்லையா? அட பாவி, லவ் லெட்டர் கொடுக்க வந்த குரங்கா நீ?
என்னங்க? ஐயா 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 ஐயா
இப்ப தானடா உன்னை மேனேஜர் ஆக்குறேன்னு சொன்னேன். அயோக்கிய துரோகி, படுவா,
ஐயா ஐயா அம்மா அம்மா ஐயா, லெட்டர் கொடுக்க மாட்டேன், லெட்டர் கொடுக்க மாட்டேன்.
உன்னை கொன்னுடுறேன். லவ் லெட்டரா? துரோகி துரோகி, அடிச்சே கொன்னுடுவேன். இனிமே உனக்கு வேலை கிடையாது. நீ அவன மாதிரி ரோட் ஆல போ, எந்திரி, என் முன்னால் நிக்காத, போடா போடா ராஸ்கல்.
என்னடா லெட்டர் கொடுத்தியா? என்ன சொல்லுச்சு?
அடே எப்பா, லெட்டர் வாங்கின உடனே முத்தம் கொடுத்துச்சுனே.
எது?
லெட்டர் இருக்குண்ணே.
அப்புறம்
லெட்டரை பார்த்து ஓன்னு அழுச்சு. பதிலுக்கு லெட்டர் கேட்டேன். அந்த நேரத்துல அவங்க அப்பா என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சு, அவருக்கு ஏதோ பிறந்த நாளா பெரிய பெரிய கேக்கா கொடுத்தாரு, என்ன கேட்காமல.
குடுக்கறதுன்னா அந்த ஆளு எவ்வளவு வேணாலும் கொடுப்பான்டா. ஆனா ஒரே ஒரு கெட்ட குணம், காதலர்களை சேர விட மாட்டான்.